மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று புத்தியை தீட்டு இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் டேஸ் இன்றி வாழ்ந்தார். விடை அகம்பாவம். இரண்டாவது, கோயில் அப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கோயில் பிளஸ் அப்பா. மூணாவது, பகைவன் பிளஸ் என்றாலும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை பகைவன் என்றாலும். அடுத்து நயமறிக. புத்தியை தீட்டு பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. விடை பக்கம் எண் ஐம்பது. ஐம்பதாவது பக்கத்துல சொல்லும் பொருளும்க்கு கீழே எதுகை கத்தியை புத்தியை. எதுகை அப்படின்னா ரெண்டாவது எழுத்து ஒண்ணு போல இருக்கும். மோனை அப்படின்னா மொத எழுத்து ஒண்ணு போல இருக்கும். கத்தியை கண்ணியம். அடுத்து ஆத்திரம் அறிவுக்கு. இதுல வந்து குறில் எழுத்து, இதுல வந்து நெடில் எழுத்து, ரெண்டுமே ஒண்ணுதான். அடுத்து மன்னிக்க மாணிக்க. அடுத்து இயைபு. இயைபு அப்படின்னா கடைசி எழுத்து வந்து ஒண்ணு போல இருக்கும். தீட்டு காட்டு, வேலை கொடு பாதை விடு. அடுத்து குருவினா ஒன்னாவது கொஸ்டின், யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? இதுல யாருடைய அதை விட்டுட்டு பிறரது தவறை மன்னிப்பவரின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது அப்படின்னு எழுதிக்கோங்க. இது ஒன்னாவது குருவினாக்குண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ரெண்டாவது குருவினா, பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? இதுக்குண்டான ஆன்சர் வந்து பகைவர்களிடம் நாம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். வேண்டியன்னு இருக்கா, அதை வந்து வேண்டும் மாத்திக்கோங்க. இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
சிறுவினா, புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? கண்ணியம் தவறாமல் எடுத்த செயலில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மறைந்து போய்விடும்னு இருக்கா? கண்ணியம் தவறாமல் எடுத்த செயலில் தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும். நெக்ஸ்ட், ஆத்திரம் கண்ணை மறைத்துவிடும் என்பதால் அறிவுக்கு வேலை கொடுத்து அமைதி காக்க வேண்டும். பகைவன் அடிக்க வந்தாலும் அவரிடம் அன்பு காட்டி அரவணைக்க வேண்டும். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கல் போன்றது. இதனை மறந்து வாழ்ந்தவன் வாழ்க்கை தடம் தெரியாமல் மறைந்து போய்விடும். இதுவரைக்கும் சிறுவினாக்குண்டான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? ஆன்சர், முதலில் வெறுப்புக்கு காரணம் என்ன என்பதை பற்றி ஆராய்வேன். அவரிடம் சென்று அன்பாக, என் மீது நீங்கள் வெறுப்பு காட்ட நான் செய்துள்ள பிழையை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் மனம் புண்படும்படியாக பேசியிருந்தால் அதனை பொறுத்து கொள்ள வேண்டும். எனக்கு நல்வழி காட்டுங்கள் என்று கூறுவேன். இது சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.